ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, நைட் ஆகிடுச்சி, மணி ஒரு ஏழரை ஆயிடுச்சுங்க. சரி பாத்திரம்லாம் விளக்கலான்ட்டு பாத்திரம்லாம் பொறுக்கி போட்டு விளக்க ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம்லாம் விளக்கிட்டு கொண்டுட்டு போயிட்டு திண்ணை மேலெல்லாம் எல்லாம் வச்சிட்ருந்தேன். வச்சு முடிச்சுட்டு
நம்ம எதை தொட்டாலும் க- உருப்பட மாட்டேங்குது ஒரு காரியம் கூட. சி, தொட்டது பதங்க மாட்டேங்குது, வச்சது விலக மாட்டேங்குது.
கத்திரி என்ன தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிவிட்டு சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டேங்க.
ஏ கௌசி, அப்படிதானே? ஏதாச்சும் கத்தி கூட நல்லா வெட்டுதா பாரு. செத்தான கூட வெட்டாது கத்தி, அப்படி இருக்குது. எப்படி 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 வெட்டுது பத்தியா? இப்படிதான் வெட்டி ஆகணும், வேற வழி இல்லை. இப்படி வச்சு இப்படி வெட்டணும்.
சமைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. காயெல்லாம் கட் பண்ணிவிட்டு
சி,
சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பப்போ என்னால் முடிஞ்ச வீடியோஸ், சமைக்கிற வீடியோஸ் கண்டிப்பாக நான் ஒன்று ரெண்டு போடுறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி நான் கேட்குறேன். நான் எதனாச்சும் தப்பு
எண்ணெய் வேற தீர்ந்து போச்சு, எண்ணெய் வேற வாங்கணும்.
நான் எதனாச்சும் தப்பு பண்ணியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க.
எங்க போயிட்டேன்?
வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.